கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி, உங்களை பார்க்காமலே நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஆனால் வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சர்ப்ரைஸ் தான் நீங்கள் எனக்கு இப்போ கிடைச்சிருக்கீங்க. அப்போ நான் தவறு விட்டுட்டேன், இனி தவறு விட மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ரம்யா. அந்த இடத்துக்கு கேசவன் வராங்க. கார்த்தி போய் கூட்டிகிட்டு வாங்கங்கிறாங்க. கார்த்தியை கூட்டிகிட்டு வராங்க. என்னங்க மேடம் கூப்பிட்டீங்களான்னு வந்து நிற்கிறாங்க கார்த்தி. ஆமாம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பெங்களூர் போய் ஒரு 5 மிஷின் வாங்க வேண்டியதாக இருக்குது. வழக்கமாக நான் தான் போவேன், இந்த டைம் நீங்கள் என் கூட வரீங்களான்னு கேட்குறாங்க. என்ன மேடம் நானான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஏன் நீங்கள் என் கூட வரக்கூடாதா? என்னை விட ஜீனியஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு என்ன கூப்பிடுறீங்களே மேடம்? கார்த்தி, அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. முதல்லயே ஒரு தடவை மிஷின் வாங்குற போது அது தப்பாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு சொன்னீங்க. மிஷினோட ரகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களை கூட்டிகிட்டு போனால் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்கிறாங்க. சரி மேடம், உங்களுக்கு ஓகேனா நானும் வரேங்கிறாங்க கார்த்தி. அங்கே போய் 2 நாள் தங்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க. சரி மேடம், எப்போ போகணும்னு கேட்குறாங்க கார்த்தி. அதை நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. மேடம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? வழக்கமாக நம்ம கம்பெனிக்கு எப்போ மிஷின் வாங்கினாலும் எபிசோடு 5 இன்ஜினியர் வச்சு தானே நீங்கள் வாங்குவீங்க. கார்த்தியை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, இது சரியாக வருமானு கேட்குறாங்க. கார்த்தியை சாதாரணமாக எடை போடாதீங்க, அவங்க 10 இன்ஜினியருக்கு சமம். எல்லாம் தெரிஞ்சதா அவரை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் தேவையில்லாமல் பேச வேண்டாம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கிறாங்க. சரின்ட்டு போகிறாரு.
கேசவன்
மாணிக்கம் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன தம்பி தேவசேனா இப்போ உங்களை அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிற மாதிரி இருக்கு, ஆமாம் இப்போ என்ன விஷயமா கூப்பிட்டு பேசுனாங்கன்னு கேட்குறாங்க. கம்பெனிக்கு 5 மிஷின் வாங்க வேண்டியதாக இருக்குது, அதுக்கு பெங்களூர் போகணும்னு என்ன கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. தம்பி, இந்த கம்பெனியோட சீஃப் மெக்கானிக் நான், என்ன கூப்பிடாம உன்ன கூப்பிட்டுருக்காங்கன்னா என்ன விஷயங்கிறாங்க. என்ன விஷயமா இருக்கும்னு உங்களுக்கே தோணி இருக்குமே, நீங்களே சொல்லிருங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அதாவது தேவசேனாவுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு சம்திங் சம்திங்கிறாரு. ஆஹா, நத்திங் நத்திங் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. சரி, உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு மாணிக்கம் அவங்க வேலையை பார்க்குறாங்க. கேசவனா அவங்க ரூமுக்கு வர சொல்கிறாங்க. கேசவனும் வந்து என்ன மேடம்னு கேட்குறாங்க. நம்ம கம்பெனிக்கு பெரிய கேக் ஒன்று ஆர்டர் பண்ணிருங்க, நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு 5 பேர்த்துக்கு மோதிரம் வாங்கிருங்கன்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் மோதிரமெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனால பெரிய கேக்காக வெட்டணும், கம்பெனியில் இருக்கிற எல்லாத்தோடும் நான் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். நல்லா வேலை செய்கிற நம்ம கம்பெனியில் இருக்கிற 5 பேர்த்துக்கு நான் மோதிரம் ரிங்க பரிசாக கொடுக்கலான்னு நினைக்கிறேங்கிறாங்க. மேடம் உங்கள் பிறந்த நாள் அடுத்த மாதம் தானே வரும், நீங்கள் இன்னைக்குன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்குறாங்க கேசவன். சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க, மற்ற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கு கேள்வி கேட்காம செய்யறதா உங்களோட டியூட்டி, போங்க போய் வேலையை பாருங்கிறாங்க.
ரம்யா
சரி மேடம்ட்டு கேசவன் போயிடுறாங்க. ரம்யா கார்த்திவே வந்து வேலை செய்கிற இடத்துல பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இதே இடத்துல கேக் வெட்டி கார்த்திக்கு ஊட்டி விடணும், கார்த்திக் கையில மோதிரம் போடணும்னு நினைக்கிறாங்க ரம்யா. கேசவன் வராங்க. நீங்க சொன்ன மாதிரியே கேக் ஆர்டர் பண்ணிட்டேங்கிறாங்க. சரி கேக் அரேஞ்ச் பண்ணி வைங்க, நான் வரேங்கிறாங்க ரம்யா.
வேலை
செய்யற லேபர்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க. என்னது கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஒருவேளை நம்ம கம்பெனியில ஆண்டு விழாக்கு எது வருதா, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய கேக் ஆர்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பேசிக்கிறாங்க. தெரியலையே என்ன விசேஷம்னு. நம்ம மாணிக்கண்ணன் இருந்தா கூட கேட்டு பார்க்கலாம், அவரே எங்கேயோ வேலை விஷயமா போயிட்டாரு. ரம்யா வராங்க. லேபர்ஸ் எல்லாத்தையும் இங்க வர சொல்லுங்க கேசவன்ங்கிறாங்க. கேசவன் எல்லாத்தையும் இங்க வர சொல்றாங்க. வேலை செய்யற எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காங்க. வேலை செய்யற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் ஏன் வர சொன்னேன் தெரியுமா? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்னு ரம்யா சொன்னதும் எல்லாரும் ஹாப்பி பர்த்டே வாழ்த்து சொல்றாங்க. நான் வழக்கமா ஹோட்டல்ல தான் பிறந்த நாள் கொண்டாடுவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் பிசினஸ்ல இருக்கிற நம்பர்ஸ்களோட தான் நான் கொண்டாடுவேன். இந்த வருஷம் நான் உங்களோட சேர்ந்து தான் பிறந்த நாளை கொண்டாடலாம்னு நினைக்கிறேங்கிறாங்க. அதுல உள்ள தொழிலாளி, ரொம்ப சந்தோஷம் மேடம், நீங்க எங்களோட கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. ரம்யா கேக் கட் பண்ணலான்னு கார்த்தியை பக்கத்துல கூப்பிடுறாங்க. இல்ல மேடம் நான் இங்கேயே நினைக்கிறேன்னு ஓரமா நினைக்கிறாங்க கார்த்தி.
சரி
நான் கேக் கட் பண்றேன்னு சொல்லி கேக் கட் பண்றாங்க. எல்லாருமே கை தட்டுறாங்க. கேக் கட் பண்ணி எல்லாத்துக்குமே பிளேட்ல வச்சு கொடுத்துட்டு வராங்க. கடைசியா கார்த்திக்கு அவங்க ஊட்டி விட போறாங்க. கார்த்தி அதை தடுக்கிறாங்க. பரவாயில்ல மேடம் கொடுங்கன்னு சொல்லி கையிலேயே வாங்கிக்கிறாங்க கார்த்தி. ரம்யாவுக்கு அப்படியே மூஞ்சியில் அடிச்ச மாதிரி ஆயிக்குது. கார்த்திகோட வேலை செய்யறவங்க எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாங்க. அந்த இடத்துல கேக் கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லி கேசவன் கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், உங்களுக்கு இருக்கிற சம்பளத்துல 10% கூடுதலா கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தொழிலாளர் அத்தனை பேரும் சந்தோஷப்படுறாங்க.
ஒர்க்கர்ஸ்
எல்லாம் என்கரேஜ் பண்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப பெரிய மனசு உங்களுக்குன்னு சொல்றாங்க கார்த்தி. இது கூட இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
இது
கடைசி வருஷத்துல 5 பேர் நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க 5 பேர்த்த நான் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு மோதிரம் ப்ரெசென்ட் பண்ண போறேங்கிறாங்க. இங்க எல்லாருமே நல்லா வேலை செய்யறவங்க தான் இருந்தாலும் வருஷம் வருஷம் 5 பேர்த்த செலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு நான் மோதிரம் ப்ரெசென்ட் பண்ண போறேங்கிறாங்க ரம்யா. கேசவன் அந்த 5 பேர் யார் யாருன்னு படிங்கன்னு சொல்றாங்க ரம்யா. 5 பேர்த்த நான் யாராருன்னு கூப்பிடுறேன், வந்து மோதிரத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க கேசவன். முருகன், தண்டபாணி, கதிர்வேல், பழனியப்பன் கடைசியா கார்த்தியை கூப்பிடுறாங்க. எனக்கு எதுக்கு மேடம், நான் இப்பதானே ஜாயின் பண்ணேன், கொஞ்ச நாள் தானே ஆகுதுங்கிறாங்க கார்த்தி. என்னோட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருங்க, அதுதான் சரியா இருக்குங்கிறாங்க கார்த்தி. இல்ல கார்த்தி, எல்லாமே நான் நல்லா மனசுல வச்சுட்டு தான் உங்களை கூப்பிடுறேன். நீங்க வேலையில காட்டுற சின்சியாரிட்டி, டெண்டருக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு மோதிர கிஃப்டா கொடுக்க போறேன், வாங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு கூப்பிடுறாங்க.
எல்லா
இந்த ரம்யா என்ன தில்லலங்கடி வேலை பாக்குறாங்க. எல்லாத்துக்கும் கையில கொடுத்துட்டு கார்த்தியை மட்டும் கிட்ட வர சொல்லி அவங்க கையில போட போறாங்க. ஆனா கார்த்தி உசாரா இல்ல மேடம் எனக்கு கையிலேயே கொடுத்துருங்க நான் போட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. சே கார்த்தி கையில போட்டு விடலான்னு பார்த்தா இவருக்கு மோதிரம் போடலான்னு தானே 5 பேர்த்துக்கு மோதிரம் கொடுக்கறதா பிளான் பண்ணேன். எல்லாத்துக்கும் போட்டு கார்த்திக் மட்டும் போட முடியாம போச்சு. கார்த்தி வாங்கிட்டு thank you சொல்றாங்க. சரி வாங்க எல்லாரும் போய் வேலையை பார்க்கலான்னு சொல்லி கார்த்தி அங்கிருந்து எல்லாரும் தொழிலாளிகளும் வேலையை பார்க்க போயிட்டாங்க. இந்த பக்கமா கேசவன் நினைக்கிறாங்க, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இவங்களை புகழ்ந்து நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. மேடம் நான் சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களையும் கார்த்தி சாரையும் பார்க்கும்போது ராமனையும் சீதையும் பார்க்குற மாதிரியே இருக்குது. சாட்சாத் அந்த ராமனும் சீதை மாதிரியே இருக்கீங்க. திரும்பவும் சொல்லுங்கிறாங்க. ராமனையும் சீதையுமே சொல்றாங்க. சொன்னதும் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. யார் யார் கூட சேர்த்து பேசுறதுன்னு பேசுறாங்க ரம்யா.
இனிமே
இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்க சீட்டை கழிச்சிடுவேன், போய் வேலையை பாருங்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட எப்படி பேசினாலும் நல்ல பேர் வாங்க முடியாதாட்டு இருக்குதேன்னு நினைச்சுக்கிட்டு கேசவன் அங்கிருந்து போயிடுறாங்க.
கார்த்தி
கூட வேலை செய்யறவங்க போன்ல பேசுறாங்க. கொஞ்சம் பணம் அமௌண்ட் இருந்தா போதும் சமாளிச்சுக்கலாம், ஆனா இப்ப கஷ்டமா இருக்கேன்னு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி, என்னண்ணே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தம்பி, என் பையனுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும், ஒரு 40,000 ரூபா வேணும்னு பேசிட்டு இருக்காங்க. இதை ரம்யா கவனிச்சிடுறாங்க. எட்டு இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ரம்யா
கொடுத்த மோதிரத்தை அந்த நபருக்கு கொடுக்குறாங்க. ஐயோ வேண்டாம் தம்பி, இது ரம்யா மேடம் போட்டது, நீங்கள் கொடுக்காதீங்க வச்சுக்கோங்கிறாங்க. அட இந்தாங்க, நல்ல காரியத்துக்கு தானே கொடுக்குற, ரம்யா மேடமே கேள்விப்பட்டாங்கனால சந்தோஷம் தான் படுவாங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க, அவசரத்துக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தானே நீங்கள் கேட்குறீங்க, வாங்கி கட்டுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. லேபர்ஸ்க்கு கார்த்தி வற்புறுத்தி கொடுக்குறாங்க. லேபர்ஸும் வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கமாக ரம்யா அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக்கு ஆசையாக கொடுத்த மோதிரத்தை இப்படி கொடுத்துட்டாரு, நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறாங்க ரம்யா. தீபா மார்க்கெட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. எதிரவே ஒரு நபர் வேணும்னே போய் தீபா மேலே முட்டி மோதுறாங்க. ஏ உனக்கு கண்ணு தெரியல இப்படி அடிப்பேங்கிறாங்க. ஏன் இடிச்சா என்ன குறைஞ்சு போயிட்டே நீன்னு கேட்குறாங்க.
ஏ
வாடி பொடின்னு பேசினேன் பல்லுக்கெல்லாம் பேந்து போயிருங்கிறாங்க. ஏன் நான் முட்டுனதில் உனக்கு என்ன கற்பனை போயிடுச்சா என்ன, இப்படி குதிக்கிற, இடிச்சது தப்புன்னா நீயே அடிச்சுக்கோ, வா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
நான்
ஓங்கி ஒரு அறை வைக்கிறாங்க தீபா.
என்னடா நீ இப்படி பேசுற, இடிச்சது மட்டும் இல்லாம தப்பு தப்பா பேசுற, ஒருக்கி தப்பு செஞ்சதும் இல்லாம நீ எதிர்த்து வேற பேசுவியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கத்தி எடுத்துடுறாரு அந்த ரவடி. கத்தி எடுத்ததும் நீ என்னென்ன பேசுவியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பாருங்கிறாங்க. அந்த மயத்துல தீபா அந்த ஆளை தள்ளி விட்டுட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க. பின்னாடியே அவனும் கத்தியோட ஓடிட்டு இருக்காரு அந்த ரவுடி. ரவுடி கத்தியோட ஓடி வந்துட்டு இருக்கான். தீபாவும் முடிஞ்ச வரைக்கும் தம் கட்டி அவங்களும் வெகு வேகமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. சந்து பந்தல் எல்லாம் முட்டி முட்டி ஓடுறாங்க. இவ்வளவு வேகமா வரானே, இங்க வேற யாருமே காணுமே, யாராவது காப்பாத்துற கூப்பிடலானாலும் யாரையும் காணான்னு தீபா யோசிச்சுக்கிட்டே ஓடி வர்றாங்க. ஓடி வரும்போது எதிரவே ஒரு சிவப்பு கலர் கார் வருது. கார்ல மோதிடுறாங்க. தீபா பார்க்காம மோதினதும் அப்படியே பொலார்னு கீழே விழுந்துடுறாங்க. அந்த பக்கமா அக்கம் பக்கம் போயிட்டு இருந்தவங்க ஓடி வராங்க. அச்சோ அந்த பொண்ணு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு கூட்டம் கூடிடுறாங்க அந்த இடத்துல. ஏமா எழுந்திரிமா, யார் மணி, எழுந்திரி எழுந்திரின்னு சொல்லி எல்லாரும் எழுப்பி பாக்குறாங்க. அந்த பக்கமா ரவுடி வந்தவன் அச்சோ என்னது அதுக்குள்ள கூட்டம் கூட்டிட்டாங்களே, நம்ம இவரத்துக்கு நின்னோம் அவ்வளவுதான் வசமா மாட்டிக்குவோம், நம்ம இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரவுடி அங்கிருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கமா கார்த்திக் உடனே போன் தகவல் கொடுக்குறாங்க. கார்த்திக் காதுல கேட்டதுமே சரி இருங்க இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்க ரம்யாவை தேடிட்டு வராங்க. ரம்யா ஏதோ மிஷினை பத்தி கேசவன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வராங்க கார்த்தி. மேடம் எனக்கு ஒரு மணி நேரம் பர்மிஷன் வேணுங்கிறாங்க. ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. பர்சனலா ஒரு எமர்ஜென்சி, நான் போய் பார்த்துட்டு வரேங்கிறாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க ரம்யா. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் கார்த்தியவே உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க ரம்யா. என்ன கார்த்தி என்கிட்ட காரணம் சொல்லிக்க கூடாதுன்னு நினைச்சு போறீங்களா? ஒருவேளை தீபா உங்க பொண்டாட்டின்னு வெளியே சொல்லிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாம போறீங்களான்னு எனக்கு தெரியல, நான் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கணும்னு ரம்யா ஒரு வெறித்தனமா பாக்குறாங்க. ரம்யாவோட கற்பனையில கார்த்தியை நெருங்கிட்டு தான் நினைக்கிறேன். ரம்யா கார்த்தியை நெருங்கிடுவாங்களாங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சீரியல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.